Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. வாரத்தின் மத்தியில் செவ்வாய் மற்றும் புதன்கிழமை மேஷ ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் இந்த வாரத்தில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். சனிக்கிழமை சனி மகா பிரதோஷமாக அமையக்கூடிய அன்றைய நாளில் ஆவணி மாத பிறப்பாகவும் அமைகிறது. சூரிய பகவானின் சஞ்சாரம் ஐந்தாம் இடத்திற்கு மாறுவது மேஷராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் ஒரு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த வாரத்தில் சகோதர சகோதரிகளிடத்தில் ஏதாவது பேச்சுவார்த்தைகளோ அல்லது முடிவுக்கு வர வேண்டிய விஷயங்களோ இருந்தால் இந்த வாரம் அதை தவிர்ப்பது சிறப்பு. குழந்தைகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக அமையும். பெண்களுக்கும் குறிப்பாக இந்த மேஷராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் உடல் ஆரோக்கிய தேர்ச்சியும் குடும்ப ஒற்றுமையும் ஓங்கும். இந்த வாரத்தில் வரக்கூடிய ஏகாதசி திதியில் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்வதும், சனி மகா பிரதோஷமான சனிக்கிழமை அன்று மாத பிறப்பில் நவக்கிரகங்களுக்கு காலை நேரத்தில் தீபமேற்றி வழிபாடுகள் செய்து பின்னர் மாலை நேரத்தில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது சிறப்பு. ரிஷபராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக அமைகிறது. வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான வாரமாகவும் இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுக்கு முன்னேற்றங்கள் தருவதற்கு வேலை விஷயத்தில் நல்ல முன்னேற்றங்கள் வருவதற்கும் சிறப்பு உண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப பகையும் விலகும். சூரியனின் மாற்றம் இவர்களுக்கு நாலாம் இடத்தில் சனிக்கிழமை அன்று மாற்றம் ஏற்படுவது நல்ல ஒரு சிறப்பை தரும். வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் பதிமூன்றாம் தேதி கடைசி செவ்வாயாக இருப்பதனால் ஆடி மாதத்தில் அம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் முருகன் ஆலய வழிபாடுகளும் சிறந்தது. பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் வந்து தன லாபங்கள் நிறைந்த வாரமாக இருக்கும் மற்றும் பிரயாணங்கள் நிறைந்த வாரமாகவும் அமைகிறது. குடும்பத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள், சண்டைகள், சச்சரவுகள், குழப்பங்கள் இருந்தாலும் கூட இந்த வாரத்தில் உங்களுக்கு நிறைய மன அமைதியும் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வாரத்தின் இறுதியில் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே இந்த வாரத்தில் நீங்கள் சற்று எந்த ஒரு விதத்திலையும் முடிவெடுக்கும் பொழுது நிதானத்துடன் யோசிப்பது சிறப்பு. இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் திருமலையில் அமர்ந்திருக்கக்கூடிய திரு வெங்கடாஜலபதி பெருமாளை வணங்குவது நல்லது.
அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சர்ச்சைகளும் மாறும். கடன் பிரச்சனைகள் தீர இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஒரு உகந்த வாரமாகவே அமைகிறது. பல ஆண்டுகளாக இருந்து வந்த குடும்பத்தில் குழப்பங்கள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகளும் மாறும். மிதுன ராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக உடல் ஆரோக்கிய முன்னேற்றங்களும் குடும்பத்தில் பிறந்த வீட்டால் லாபங்களும் ஏற்படும். இந்த வாரத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் நல்ல ஒரு விதமாக வியாபாரத்தில் முன்னேற்றங்களை தரும். சனிக்கிழமை சனி பிரதோஷத்தில் நந்தி தேவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. கடகராசி அன்பர்கள், இந்த வாரம் கடகராசி அன்பர்களுக்கு கனவுகள் நிறைவேறும். பல மாதங்களாக உங்களுக்கு இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். மருத்துவ செலவுகள் குறையும். சூரியனின் மாற்றமானது இவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடும். இந்த ஆவணி மாத பிறப்பு சனிக்கிழமை வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு பலவிதமான முன்னேற்றங்களை தரக்கூடியதாக இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக இந்த கடகராசி நேயர்களுக்கு சூரியனின் மாற்றமானது எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் விலகும். திங்கட்கிழமை அன்று சிவபெருமானுக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யவும். மேலும் சனிக்கிழமை அன்று சனி பிரதோஷத்தில் ஆஞ்சநேயருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்து பின்னர் சிவபெருமானுக்கும் தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய மனக்குறைகள் தீரும். சிம்மராசி நேயர்கள், இந்த வாரம் சிம்மராசி நேயர்களுக்கு அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இந்த வாரத்தில் வரக்கூடிய இந்த ஆவணி மாத பிறப்பானது சூரியன் உங்களினுடைய ராசிக்கே வருவது சிறப்பான ஒன்றாக அமைகிறது. சிவ ஆலய வழிபாடுகளும் மற்றும் சிவ பூஜைகளும் செய்வது இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வழக்குகள், விசாரணைகள், இதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்களும் மாறும். பலவிதமான ஒரு மன சஞ்சலங்கள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சர்ச்சைகளும் தீரும். இந்த வாரத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் தீர விநாயக பெருமானையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். கன்னிராசி நேயர்கள், இந்த வாரம் கன்னிராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய வாரமாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. லாபகரமான ஒரு வாரமாகவும் அமைகிறது. இந்த கன்னிராசி நேயர்களுக்கு சூரியனின் மாற்றமானது பனிரெண்டாம் இடத்தில் வருவதனால் உடல் ஆரோக்கிய முன்னேற்றங்களும் மற்றும் பொருளாதாரத்தில் மேன்மையும் பார்க்கலாம். இந்த வாரம் உங்களுக்கு பல இடையூறுகள் மற்றும் குடும்பத்தில் இடைஞ்சல்கள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடும். கன்னிராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கிய முன்னேற்றமும் மனதிற்கு அமைதியை தரும். துலாம் ராசி நேயர்கள், நண்பர்களால் நன்மைகள் உண்டு இந்த வாரத்தில். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் திங்கட்கிழமை அன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த ஒரு மன கஷ்டங்கள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகளுக்கு நல்ல முறையில் தீர்வுகளை பார்க்கலாம். கடன் தொல்லைகள் தீர நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பானதாக இருக்கும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். சனிக்கிழமையன்று சனி பிரதோஷ நேரத்தில் நரசிம்ம பெருமானுக்கு பானகம் நைவேத்தியம் செய்து வணங்க கடன் தொல்லைகள் தீர வழி பிறக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். சின்ன சின்ன மனக்குறைபாடுகள் இருந்த போதிலும் பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை. இந்த வாரம் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு காதல் வாழ்க்கையில் திருப்பங்களும் திருமணம் நிச்சயிக்கக்கூடிய யோகங்களும் அமையும். மனதில் இருக்கக்கூடிய குறைகளுக்கு பெண்களுக்கு பிறந்த வீட்டால் லாபங்கள் ஏற்படும். இந்த வாரம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மாணவ மாணவிகளுக்கும் சிறப்பான காலம் காத்திருக்கிறது. முக்கிய முடிவுகளை எடுப்பதனால் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பு பலன் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த விருச்சிக ராசியில் பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகள் அஷ்டமி தினத்தன்று சற்று எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. தனுசு ராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பதனால் மனதில் நல்ல ஒரு தெம்பும் உற்சாகமும் கிடைக்கும். இந்த வாரத்தில் உங்களுக்கு பல ஆண்டுகளாக இருந்து வந்த சொத்து தகராறுகளும் மாறக்கூடும். இந்த வாரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்திலையும் முன்னேற்றங்களை பார்க்கலாம். விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் அஷ்டமி தினமான திங்கட்கிழமை அன்று பைரவருக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான வாரமாக அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகளும் தீரும். குடும்பத்தில் சுப காரியங்கள் ஏற்பாடாக பேச்சுவார்த்தைகள் திருப்திகரமாக முடிவடையும். ஒரு சிலருக்கு குடும்பத்தில் திருமண யோகங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
மகர ராசி நேயர்களுக்கு விநாயக பெருமானின் அருளோடு இந்த வாரம் தொடங்கும். திங்கட்கிழமை அஷ்டமி திதியில் நீங்கள் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். கும்பராசி நேயர்கள் கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான வாரமாக அமைகிறது. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த மனக்குறைகளும் மாறும். இந்த வாரத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முடிவுகளும் உங்களுக்கு சாதகமாகவே அமையக்கூடும். இந்த வாரம் கும்பராசி நேயர்களுக்கு திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் சற்று கொடுக்கல் வாங்கலில் கவனத்துடன் இருப்பது நல்லது. ஏகாதேசி திதியான வெள்ளிக்கிழமையன்று மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்து துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். மீனராசி நேயர்கள் மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று பச்சரிசி தானம் செய்வது நல்லது. ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். முக்கியமாக நீங்கள் சென்று சில நபர்களை சந்திக்க வேண்டும் என்றால் புதன் வியாழக்கிழமைகளில் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். இந்த வாரம் திங்கட்கிழமை அஷ்டமி திதியில் பைரவருக்கு தீபம் ஏற்றி வணங்க மனக்குறைகள் தீரலாம். செவ்வாய்க்கிழமை ஆடி கடைசி வாரமாக இருப்பதனால் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி சத்ரு சம்ஹாரத்திற்காக பிரார்த்தனை செய்வோம். நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியடையும். வழக்குகள் விசாரணைகளிலும் வெற்றி பெறலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.